அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, சுப கிரகங்கள் ஆறு எட்டு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய தீய பாவகங்களில் இருந்தால் துன்பத்தை தருமா என்ற விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். அதாவது பல் ஒரு பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் ஜோதிட நூல்கள் பொதுவான விதிகளைத்தான் வரையறுக்கும். ஜோதிடருக்கு என்ன கடமை என்றால், ஜோதிட நூல்களை படித்து அதனுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை புரிந்து கொண்ட ஜோதிடர்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு அந்த விதியை பயன்படுத்தும் பொழுது ஒரு சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது இதில் உள்ள அடிப்படையான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் ஆறு எட்டு பனிரெண்டில் சுபகிரகங்கள் இருந்தால் தீய பலன்களை தருமா என்று கேட்டால் தரும். எந்த அடிப்படையில் என்று கேட்டால், ஜோதிட கிரந்தங்கள் சொல்லக்கூடிய விஷயம் சுப கிரகங்கள் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை விருத்தியடைய செய்யும் என்று ஒரு விதி உண்டு. இது மிக அடிப்படையான விதி. அசுப கிரகங்கள் இருக்கக்கூடிய பாவகத்தை நசிப்பிக்கும் என்பது ஜோதிட விதி. இந்த அடிப்படையில் சுப கிரகங்கள் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தது என்று சொன்னால் துர்ஸ்தான பலன்களை விருத்தியடைய செய்கிறது. இப்போ குரு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் ஆறாம் இடத்தில் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் அதிகமாக பிரச்சனைகளை சந்திப்பார்கள். வழக்கு, கோர்ட்டு வியாஜியங்கள், உடல்நலக் கோளாறுகள், மருத்துவமனை வாசம், இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய கடுமையான உழைப்பு, இவை எல்லாவற்றையும் அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகங்கள் விருத்தி அடைய செய்வார்கள். சரி, எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் மனிதருக்கு துன்பத்தை அதிகமாக கொடுப்பார்கள். எட்டாம் பாவக ஆதிபத்தியம் என்பது அதிகமாக வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். துன்பத்தை அனுபவிப்பார்கள். சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நல்ல பெயர் கிடைக்காது. திரைமறைவு வேலைகளில் ஈடுபடுவார்கள். பழி பாவங்களுக்கு அவர்கள் மேல் சுமத்தப்படும், தண்டனைக்குள்ளாவார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் பாவகத்தை விருத்தியடைய செய்கிறது. இது போல சரி, பனிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள் அலைச்சலை கொடுத்து செலவை கொடுத்து ஒரு நிலையற்ற தன்மையை ஜாதகருக்கு ஏற்படுத்தி விடுகிறது. எனவே பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகங்கள் தீய பலனை தருகிறது என்ற ஒரு முடிவிற்கு வரலாம். ஆனால் இந்த இடத்திலே ஒரு சிறிய குழப்பம் நேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுப கிரகம் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் என்ற வார்த்தை வருகிறது. அதில் சுபகிரகம் என்ற வார்த்தையை நாம் நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். சுபகிரகம் என்பது நைசர்கிக சுபரா ஆதிபத்திய சுபரா என்ற ஒரு கேள்வி அந்த இடத்திலே வருகிறது. ஃபங்க்ஷனல் பெனிஃபிக்கா அல்லது அவருக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய நன் நன்மை தரக்கூடிய கிரகங்களா, இயற்கை சுபர்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நாம பதில் காண வேண்டிய சூழ்நிலை அந்த இடத்திலே வருகிறது.
அப்படி பார்க்கும் பொழுது சுப கிரகங்கள் என்று சொல்வதை ஆதிபத்திய சுபர் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலனுக்கு இந்த விதியை பொருத்தி பார்க்கும் பொழுது லக்னம் என்ற ஒன்று வந்துவிடும். லக்னம் என்ற ஒன்று வந்துவிட்டால் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடம் என்பது உண்டாகும். அந்த லக்னத்திற்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுப கிரகங்கள், யோகாதிபதிகள் சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் ஆறு எட்டு பனிரெண்டில் கெடக்கூடாது. கெட்டால் ஆதிபத்தியம் என்பது எதிரிடையான பலன்களை தரக்கூடியதாக அமைந்துவிடும். இந்த அடிப்படையில் ஆறு எட்டு பனிரெண்டில் சுப கிரகங்கள் இருந்தால் தீமையை தரும் என்ற முடிவுக்கு வரலாம். ஆனால் இதை எப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொன்னால், இயற்கை சுப கிரகங்கள், நேச்சுரல் பெனிஃபிட் என்று சொல்லக்கூடிய இயற்கை சுப கிரகங்கள், நைசர்கிக சுப கிரகங்கள் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் ஜாதகருக்கு கெடுதலை ஏற்படுத்திவிடும் என்ற முடிவை தனிப்பட்ட ஜாதகத்திற்கு அப்படியே பொருத்தி பார்க்கக்கூடாது. ஏனென்று சொன்னால், நைசர்கிக சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் குறிப்பிட்ட ஜாதகத்திற்கு ஆதிபத்திய அசுபர்களாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த அடிப்படையிலே குழப்பம் என்பது பலன் கூறக்கூடிய நிலையில் ஏற்பட்டுவிடும். இதை சரி செய்து கொள்வதற்கு செய்து சரி செய்து கொள்வதற்கு இந்த இடத்தை சுபகிரகம் என்ற வார்த்தையை சரியாக பிரயோகம் செய்ய வேண்டும். அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு புரிந்து கொள்வது என்றால், ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் என்று சொல்வதை காட்டிலும் நேச்சுரல் பெனிஃபிட் என்று சொல்வதை காட்டிலும் ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் என்று சொல்ல வேண்டும் அந்த இடத்தில். அதாவது ஆதிபத்திய சுபர் ஆறு எட்டு பனிரெண்டில் மறையக்கூடாது, மறைவதில்லை. அது ஆறு எட்டு பனிரெண்டில் போய் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த கிரகத்தால் பாவக விருத்தி என்பது ஏற்பட்டு அந்த சுபமான பலன்கள் நடக்காமல் தீய பலன்கள் நடப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். என்ன நண்பர்களே, ஒரு சின்ன குழப்பத்தை அந்த முடிச்சு அங்கேதான் இருக்கு. சுபகிரகம் என்ற வார்த்தையை நாம் பொருள் கொள்ளக்கூடிய இடத்தில்தான் இந்த சிக்கல், பலன் கூறக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் என்பது விலகுகிறது. அந்த முடிச்சு இன்றைக்கு அவிழ்த்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த ரகசியம் என்பது என்ன, ஜோதிட ரகசியம் என்ன, பலன் கூறுவதற்கு எவ்வாறு ஒரு விதியை நாம் பயன்படுத்த வேண்டும் ஒரு ஜாதகத்திற்கு என்ற அடிப்படையான ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை டைப் செய்யுமாறு, உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய வீடியோவை பகிருமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.